ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 1 4 14, shloka number 4. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யாஹ தாசாம் பிரம்ம மகத்யோனிஹி அகம் பீஜ பிரதப்பிதா. கௌந்தேய அர்ஜுனா, சர்வ யோனிஷு எல்லா கருப்பைகளிலும், யாக எந்த, மூர்த்தயக உயிரினங்கள், சம்பவந்தி பிறக்கின்றனவோ அல்லது உண்டாகின்றனவோ, தாசாம் அவற்றிற்கு, மகத் பிரம்ம பெரியதான இயற்கை, யோனிகி பிறப்பிடமாகும், அகம் நான், ஒரு கன்ஜங்ஷன் அங்கு, பீஜ பிரதக விதையை கொடுக்கின்ற, பிதா தந்தையாக, ஒரு கன்ஜங்ஷன் இருக்கிறேன். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எல்லா கருப்பைகளிலும் எந்த உயிரினங்கள் பிறக்கின்றனவோ அவற்றிற்கு பெரியதான இயற்கை பிறப்பிடமாகும். நான் அங்கு விதையை கொடுக்கின்ற தந்தையாக இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.